மாட்டேங்கிறாங்க. உங்க குழந்தைகளை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். பெருமானார் சொன்னார்கள், கொஞ்சம் பாருங்கள். ஒரு தடவை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, a chief governor of place, அந்த ஏரியாவுக்கு ஒரு பெரிய கவர்னர் அவர். முஆவியாவை பார்ப்பதற்காக வேண்டி ஒரு சட்டம் கேட்பதற்காண்டி ஒரு நண்பர் உள்ள வர்றார். வீட்டுக்குள்ள அனுமதி கேட்டு இப்படி போறார். அந்த காரிடர்ல, வீட்டினுடைய வெளிப்பகுதியில் அந்த காரிடர்ல அவர் ஒரு காட்சியை பார்க்கிறார். வந்த நண்பர் திகைத்து விட்டார். அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி போயிட்டு திரும்ப பின்னாடி எடுத்து வெளியே போறார், கிளம்புறார். உடனே முஆவியா ரலியல்லாஹு தஆலா கூப்பிடுறாங்க, ஏத்தா இங்க வாங்க, எங்க போறீங்க? அவருக்கு ஒரே சங்கோச்சம், அட கவர்னர் ஒரு மாதிரி இருக்காரு, எப்படி போறது அப்படின்னு. அப்ப கவர்னர் அப்படி எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்டா வரலாறு எழுதுகிறது, தன்னுடைய பேர குழந்தைகளை முதுகில் வைத்து நாலு கால் யானையிலே கவர்னர் நிற்கிறார். யானை ஓட்டிக்கிட்டு இருக்கார் இப்படி வச்சு. முதுகுல பேர பிள்ளைங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. கழுத்துல ஒரு கயிறை போட்டு இறுக்கி கட்டியிருக்காங்க. ஒருத்தன் பிடிச்சி இழுக்கிறான், ஒருத்தன் உதைக்கிறான். யார? மேல உட்கார்ந்துருக்க ரெண்டும் பேரங்க. ஒருத்தன் மிதிக்கிறான், ஒருத்தன் இழுக்கிறான். இழியா போயா அப்படிங்கிறான். அவர் நடந்து நடந்து போறார். இந்த காட்சியை பார்த்து அவருக்கு கொஞ்சம் சங்கோச்சம் வந்துருச்சு. சரி, இப்படி போ போய் நம்ம கவர்னர் அப்ப இப்ப பிள்ளைகளை இறக்கி விட்டு அவரை கூப்பிட்டு முஆவியா கேட்ட செய்தி என்ன, நீங்க வந்தீங்க? அவருக்கு பதில் சொல்லிட்டு சொன்னாங்க, ஏன் திரும்ப போனேன்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னார், ஹலீஃபா அவர்களே, இந்த நிலைமையில நான் உங்களை பார்க்கறதுக்கு விருப்பப்படலை. இது என்ன இவ்வளவு சின்ன பிள்ளை கூட சின்ன பிள்ளையா, பெரிய மனுஷனா இருக்கீங்க, கொஞ்சம் கூட விவரம் இல்லாம இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கீங்களேன்னாரு. அன்றைக்கு ஒரு வார்த்தையை முஆவியா அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் அந்த வாழ்க்கை, அந்த செய்தி வரலாறில் பதியப்படுகிறது. அன்றைக்கு சொல்லுகிறார்கள், எம்பெருமானார் ஒரு வார்த்தை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். மன் கான லஹு சபியுன் ஃபஅலைஹி அன் யதசாபா லஹு. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் சொல்லுகிறார்கள், மன் கான லஹு சபியுன், எந்த வீட்டில் குழந்தைகள் இருக்கிறதோ நீங்கள் வீட்டிற்குள்ளே வந்தால் கொஞ்ச நேரம் குழந்தைகளாக ஆகுங்கள் என்று சொன்னார்கள். எத்த சாபா லஹு அப்படின்னு சொன்னா விளையாடி பார்ப்பது. நீங்க உங்க மேனேஜர் கேரக்டர் எல்லாம் கொண்டு வந்து அந்த மூணு வயசு பிள்ளைகிட்ட காமிக்க முடியாது. நான் யார் தெரியும்ல, ஏய் நில்றா அப்படின்னா அந்த புள்ள பார்க்கும், நில்றா அப்படிங்கும். லியோ டால்ஸ்டாய் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளன். கடற்கரைக்கு போறான். அங்க போய் பார்த்தா ஒரு புள்ள விளையாடிட்டு இருக்கு. அவன் சொன்னா, நானும் உன் கூட விளையாட்டுமா? லியோ டால்ஸ்டாயினோட எழுத்துக்கள் அவ்வளவு ஃபேமஸான எழுத்துக்கள், உலக புகழ் பெற்ற எழுத்தாளன். நானும் விளையாடுவோம், நீனும் விளையாடுவோமான்னா அந்த பிள்ளைங்க வந்துச்சு விளையாடிக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே அது சொல்லுச்சு, எங்க அப்பா அம்மா கூப்பிடுவாங்க, நான் போயிட்டு வரட்டா அப்படின்னுச்சு. உடனே அவன் சொன்னான், அப்படியா போயிட்டு வா, நீ போய் உங்க அம்மாட்ட அப்பாட்ட சொல்லணும், நான் இப்ப லியா லியோ டால்ஸ்டாயோடு விளையாடினேன் அப்படின்னு போய் சொல்லணும். அந்த பிள்ளைக்கு ஒரே சந்தோஷம். நீயும் உங்க அம்மாட்ட போய், அது சொல்லுச்சு, நீயும் உங்க அம்மாட்ட போய் லட்சுமியோட விளையாடினேன்னு சொல்லி இருந்துச்சு.
சார், அது உலகம் அவ்வளவுதான் சார். லியோ டால்ஸ்டாய் எழுதுகிறான், நான் அசந்து நின்ற நேரம், என் பெருமைகள் உடைந்த நேரம். நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொன்னேன் லியோ டால்ஸ்டாய், நான் உலகத்தை அறிஞன் போய் விளையாடுன்னு சொன்னா அந்த பாப்பா ரொம்ப லேசா சொல்லுது, நான் வந்து லட்சுமியோட விளையாண்டேன்னு சொல்லுது. உங்க அம்மாட்ட போய், யார்கிட்ட? இவங்க அம்மாட்ட கபூர்ல தான் எழுப்பணும்னு எழுதுறான் அந்த ஆள் பின்னாடி. அப்ப குழந்தைகள் உலகம் இருக்கிறதே ஒரு அற்புதமான உலகம். பெருமானார் சொல்லுவார்கள், மன்கான லஹு சபியும், வீட்டுல பிள்ளை இருந்தா வெளியே வரும்போது உன்னுடைய அதிகார திமிர்களை, மேனேஜர், கடை ஓனர் அப்படிங்கிறதெல்லாம் அப்படி கலட்டி செருப்புல வச்சுட்டு உள்ள வரும்போது ஒரு குழந்தைகளாக உனக்கு விளையாட தெரிந்தால் உன் இல்லம் தான் சுவனம் என்று சொல்லுகிறார்கள். ஏன்? அல் வலது ரீஹானுல் ஜன்னா ஃபித் துன்யா சுரூர் வஃபில் ஆகிரத்தி நூர் நாங்க ரசூலுல்லாஹ். உங்கள் குழந்தை இருக்கிறதே சுவனத்தினுடைய பூஞ்சோலைகள், இந்த உலகத்தில் அவர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, மறுமையில் நூர் என்றார்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ். பிள்ளைகளை நம்ம பார்க்கிற பார்வை இல்லை. அப்ப குழந்தைகளோடு எப்படி நடக்க வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது.